முன்னே இருந்த விஜய்க்கும் இப்போ இருக்க விஜய்க்கும் ரொம்பவே ஒரு மாற்றம் தாங்க. முன்ன காவேரி கிட்ட ரொம்பவே கடமைக்கு தான் விஜய் பேசியிருந்தார். ஆனால் அவங்கள பிரிஞ்சு இப்போ சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு புதுவித மாற்றம் தெரியுது விஜய்கிட்ட. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். விஜய்க்காக காவேரி சமைச்செல்லாம் தராங்க. அதை பார்த்துட்டு விஜய் கிண்டல் பண்ணுறாரு. சமைச்சது நல்லா இருக்குமா இல்லை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி இருந்துக்கிட்டு நான் உங்களுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு சமைச்சா நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, கஷ்டப்பட்டு நீ சமைச்சிய, கடமைக்கு தான் சமைச்சிருக்க, நான் இங்கே வரலைன்னா நீ எனக்காக சமைச்சா கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி இருந்துக்கிட்டு விஜய் திருப்பி கிண்டல் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் மட்டும் என்னை ரொம்பவே கஷ்டப்பட்டு தேடினேன்னு சொன்னீங்களே, அதுவும் பொய் தானே இதே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி நல்லா சிரித்து சந்தோஷமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் தாத்தா இருந்துக்கிட்டு அன்புக்கிட்ட, அஜய்க்கு இந்த கல்யாணம் வேணாம், அந்த குடும்பம் சரியில்லை, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அன்பு வந்து தாத்தாவுக்கு குடும்பத்துக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதை அவங்க ஒய்ஃபுக்கிட்டேயுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அஜய் இருந்துக்கிட்டு ஏன்ப்பா அம்மா கிட்டே சொல்கிறீங்க, அவங்க போயிட்டு தாத்தா கிட்டே சொல்லிட்டா அந்த கல்யாணமே நின்றுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே அஜயோட அப்பா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான், உங்கள் அம்மா பற்றி எனக்கு தெரியாது அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே காவேரி அம்மா காவேரியை 2 நாள் காணோம், கண்ணிலேயே படலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துக்கிட்டு நானும் கொஞ்சம் தூரமாகவே இருந்திருக்கலாம், என்னைய அப்போவாச்சும் தேடி இருப்பீங்களே அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் குமரனும் கொடைக்கானல் போகிறத பற்றி வந்து வீட்டில் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நர்மதா போயிட்டு தாத்தா கிட்டே கேட்குறாங்க, அக்காவை காணா எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது கொடைக்கானல் போயிருக்காங்க விஜயும் காவேரியும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை வந்து வீட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ராகினி காவேரியை பழி வாங்கணும், நிம்மதியை வாழ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம காவேரி விஜய் கொடைக்கானலில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அன்பு வந்து எப்படியாவது திருட்டுத்தனமாக ராகினி அஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. காவேரி விஜய் இந்த கல்யாணத்தை தடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இனி வர எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.